அதிகப்படியான கதைகள் கட்டுக்கதைகள் கற்பனை கதைகள் நிறைய இருக்கக்கூடிய ஒரு நாடு இந்தியா என்றால் அதில் வந்து முத்தாய்ப்பாக இருக்கிறது தமிழ்நாடு ஆமாங்க நிறைய பாட்டி கதை சொல்லி தூங்க வைப்பார்கள் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் முந்நூற்றி அறுபத்தஞ்சு கதையை சொல்லி கொண்டிருப்பார்கள் ஆமா அது மாதிரி தாத்தா அம்மா கூட சமயத்தில் பிள்ளைகள் படித்திருக்கிறப்போ இந்த பக்கம் என் பக்கம் போடு எனக்கு கதை சொல்லு இந்த பக்கம் தெரியும் பண்ணு இன்னொரு பிள்ளை சொல்லிட்டு இதற்கு வந்து கதைகள் தேவைப்படுகிறது அதற்கே இவர்கள் நினைத்ததெல்லாம் கதையாக மாற்றக்கூடிய தன்மை இன்றைக்கும் உண்டு அன்றைக்கும் உண்டு அது மாதிரி அழுகிறப்போதும் ஒப்பாரி வைக்கிறப்போ வந்து கண்டிவா பண்ணாங்க பிறப்பு முதல் இருப்பேன் இது தமிழ்நாட்டுக்கே இந்தியாவிற்கே தமிழ்நாட்டுக்கே உள்ள ஒரு சிறப்பு என்னங்க இது படம் என்னங்க மர்ம முணுமுணுக்கிறது அது சொல்லுவதுன்னு வச்சு இந்த படத்தோட திரைப்ப அந்த திரை விமர்சனம் பார்க்க போகிறோம் இது இயக்குனர் வந்து ஹேம்நாத் நாராயணன் ஆமாம் அவர் திருவண்ணாமலை திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்தவர் ஏதோ கதை சொல்வதற்கும் காது குத்துறதுக்கு தஞ்சாவூர் காரங்க தான் முக்கியம் இல்லை எல்லாருமே சொல்ல முடியும் இவர்களாக சொல்லிக் கொள்வார்கள் ஓகே இதை யார் ப்ரொடியூசர் எஸ்பி கே பிக்சர் சார்பாக பிரபாகரனோ அது ஒன் பிக்சர் என்று ஒரு நிறுவனமும் இணைந்து தயாரிச்சிருக்காங்க எதை மர்மர் இதில் கோ ப்ரொடியூசர் வந்து ஜெய்சன் வில்லியம்ஸ் பண்ணியிருக்காங்க ஆமாம் அந்த ஸ்டேண்டல் லோனோட குரூப்புக்காக பண்ணியிருக்காங்க இவர்கள் தான் டிஓபியாக வேலை செஞ்சுருக்கிறார்கள் என்னங்க கதை என்னங்க இன்னும் சொல்லவே இல்லையா ஆமாம் அதாவது திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட மலை அது பேர் உங்களுக்கு தெரியும் அந்த மலையில் வந்து நிறைய கதைகள் அது வந்து ஒரு ஏழு கன்னிகைகள் வெர்ஜின்ஸ்னு சொல்கிறாங்க ஏழு தேவதைகள் அங்கே இருக்கிறார்கள் அவங்க யாரும் போகக்கூடாது அதை போனால் அங்கே போ போக கூடாது தப்பித் தேறி போனால் குறிப்பாக மாத கூடிய பெண்கள் போகக்கூடாது ஏன்னா ரத்த வாடை வரும் என்பதற்காக தப்பி தேறி ரத்தம் வரக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை ஓடையே நம்ம இப்போ யூடியூப் நண்பர்கள் நம்மளாம் இருக்கமே நம்ம உட்பட இருக்கமே ஏதாவது ஒரு நிறைய அந்த வீவர்ஸ் அல்லணுங்கிறது நிறைய உயிரே கொடுத்துருக்காங்க நம்ம நண்பர்கள் நிறைய செத்து போயிருக்கா மேலேருந்து குறிச்சி எடுக்கிறது காரை கிராஸ் பண்ணுறது ட்ரெயினை கிராஸ் பண்ண பண்ணும்பொழுது இந்த காட்டுப்பகுதியில் போய் உண்மையிலே என்ன நடக்கிறது அப்படி ஒரு தேவதைகள் அப்படி ஒரு வன தேவதைகள் இருக்கிறார்களா அப்படி இருந்தார்கள் செல்லுறதை பயமுறுத்துறது தேவதாக்கும் பொழுது பயமுறுத்துறதுக்கு பிடிச்சிட்டு போகிறது வருதாங்கிற பிரச்சனை

இதற்கு வந்து உள்ளூர்காரங்க எப்போதுமே எந்த ஷூட்டிங் போனாலும் அந்த லொக்கேஷன் மேனேஜரை லொக்கேஷன் செர்ச்சேன்னு சொல்லிவிட்டு அந்த நண்பர்கள் இருப்பா இப்போ காரைக்குடி போனால் பண்ணுற மாதிரி இருப்பார்கள் அந்த மாதிரி ஒரு நண்பரை பிடிச்சி கேட்குறாங்க அவர் வா இந்த இடத்துக்கு வந்துருக்கேங்கிறாங்க வந்து விட்டோம்னு சொன்ன உடனே ஐயா நான் வேறு ஒரு இடத்துல சரியான வேலையாக போச்சே என் பொண்ணு இருப்பா அங்கே நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா நான் பொண்ணை வர சொல்கிறேன் நீ அங்கே நின்றுங்கன்னு சொல்கிறாங்க அந்த பொண்ணும் இணைந்து கொள்கிறார் எத்தனை பேர் ரெண்டு ஆண்கள் ரெண்டு பெண்கள் எல்லாம் வயது வந்த அது வந்து நல்ல இ இளைஞர்கள் இன்னும் சொல்லப்போனால் ஒரு நல்ல கல்லூரி பெண்கள் அந்த ரேஞ்சில் வருகிறார்கள் அந்த இடத்துக்கு போகிறார்கள் போயிட்டு அது நைட்டு வச்சு அந்த தேவதைகள்லாம் வருவது நை இரவு நேரத்தில் தான் வருங்கிறத நம்ம சொல்லி வச்சுருக்கோம் அப்படியே வந்துச்சு அப்படியே கிட்டே நாகேஷ் கதை சொல்லுவார்ல எங்கே இதில் காதலிக்கு வாங்க அப்படியே வந்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாலையாட்ட சொல்கிற மாதிரி அந்த கதையை எடுத்து செல்கிறார்கள் அது ஃபாரின் படத்தில் தான் இது மாதிரி ஒரு வெளிநாட்டு படங்கள் அது வந்து ஒரு பொழுதுபோக்கே பொழுதுபோக்கை அரசியல் பண்ண மாட்டாங்கல்ல பொழுதுபோக்கே சினிமா ஒரு அதுதான் சினிமா சினிமாவை காண்பிப்பது போல இவர்கள் வந்து தெளிவாக அப்படியே அந்த காட்டுக்குள்ளே போகிறார்கள் என்னென்ன இரவு அது ஒரு டிராயிங் வச்சு பார்க்குறப்ப மூன்று கல் கற்கள் இருக்கும் என்று போகிறார்கள் முதற்கல் போகிறாங்க அது மாதிரி ரெண்டாவது கல்வி போகிறாங்க மூணாயிரப் போகிறாங்க அங்கே பார்த்தா வன தேவதைகள் என்ன உருவம் தேவதை என்றால் நிறைய படங்கள் வந்து இந்த இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க கடவுள் மறுப்பாளர்களை சொல்லுவாங்க இவங்க தெய்வங்கள் தேவ தேவதைகள் என்ன ட்ரெஸ்ஸில் வந்தாங்க அப்படி கிரீடம் வச்சுருந்தாங்களா அந்த இது வச்சிருப்பாங்களா அந்த முடி வச்சிருந்தாங்களா அது சட்டை இப்படி போட்டுறாங்க லஜ்ஜிங்களா சட்டையா அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல அது போல அது கற்பனையை வந்து கொண்டு போகிறார் அந்த இயக்குனர் என்ன பண்ண ரொம்ப தெளிவாக கொண்டு போறார் இந்த ஹேம்நாத் நாராயணன் வந்து துணிச்சல் அதை படமாக ஆக்குவதற்கு உறவினராக இருக்கலாம் அந்த எஸ்பிகே பிக்சர்ஸ் ஸ்டாண்டல் அதை படமாக்குவதற்காக என்ன முயற்சியில் எடுத்துக்கொண்டிருக்கிறாருங்கிறது தான் அதில் மெயினாக போகுது அழகாக கொண்டு போகிறாங்க அப்போ அதில் என்னாச்சுன்னா சவுண்டீசர் அந்த பார்த்தார்களா இல்லையா என்பது தான் அதை கொண்டு போகும்போது அந்த கீழே கொடுக்க வேண்டிய என்பது கையிலோட போய் அந்த இதை போடுறாங்க அந்த அதை நீங்கள் கேட்கக்கூடாது அந்த மேலே இந்த டெண்டர்லாம் அடிக்கிறாங்களே பாம்பு பட்சி வருமா நிறைய அந்த புலீஸிங்க வருமா இதில் போகிறார்களே யானை வருமா ரோட்டில் போகிறப்ப யானை வருதே இப்படியெல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டு கதைக்கு கை உண்டா கால் உண்டான்னு சொல்லிட்டு நம்ம ஊரில் சொல்லுவோம் தெரியுமா அதுபோல் இந்த கதையை வந்து நவத்தும் பொழுது அந்த ஃபீல் கிடைக்க வேண்டிய என்பதற்காக அவர் எடுத்துக்கொண்ட சிறந்தை குறிப்பாக அந்த சவுண்ட் டிசைனர் இருக்கிறார் போகிற கெவின் ஃபெட்ரிக்கு அதை அழகாக கொண்டு போய் இயக்குனருடைய காது தானே அவர் அதை கொண்டு போய் அந்த ஃபீலு இடையில் வந்து என்ன ஸ்ட்ரக் ஆகும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறப்போ ஸ்ட்ரக் ஆகும் அந்த மாதிரி சில விஷயங்களை ஃபீல்லாம் கொடுத்து பண்ணுறாங்க எடிட்டர் ரோஹித்து அந்த எடிட்டிங் கொடுக்குறப்போ வந்து அது வந்து எங்கே இங்கே அங்கே போகும்போது அந்த இடையில் வந்து இந்த ஜர்க்கா வருது ஜம்ப் வருது எல்லாமே இடையில காமிச்சார் சீன் பை சீன் கொடுக்குறப்ப டிரான்சேஷன் சொல்லுவோம் அது கொடுக்கும்போது அந்த டிரான்சேஷன் கொடுக்குறப்போ அது கரெக்டாக கட் பண்ணி கட் பண்ணி அதை வந்து அந்த ஃபீலை கொடுக்குறாரு மொத்தத்தில் இந்த திரைப்படம் அது இல்லாமல் போகும்பொழுது இளைஞர்கள் இரவு குளிர் பக்கத்தில் என்ன நடக்கும் இளைஞர்கள் இருக்கும்போது என்ன கற்போ கற்பு வந்து நட்பு காதல் என்றாலும் அந்த உணர்வுகள் கேட்ட போது நண்பர் சொன்னார்ந்து எப்போ நான் நல்லா இருந்தேன் ஹார்மோன் நல்லா இருக்காதுப்பா எப்படி ஏதோ ஒரு நீங்கள் நினச்சிக்கிட்டீங்க எது போனீங்கன்னா ஒரு நாலு டூயட்டு நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர் கேட்பாங்க என்ன ரெண்டு டுவேட் போனேன் ரெண்டு யோகி பாபா போட்டு ரெண்டு பிட்டு போட்டு ரெண்டு இது போட அப்படின்னு சொல்லுவாங்க அது போல் எதுக்கு எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிக்கல சாங்கு ரெண்டு ஃபைட்டு பண்ணுங்கள் எந்த காம்ப்ரமைஸ் பண்ண ஆனால் திரை திரையரங்களை போய் உட்கார்ந்த உடனே அந்த கண்களை எந்த பக்கமும் கொண்டு போகாமல் திரையிலேயே இன்வெஸ்ட் பண்ண முடியுமா இன்வெஸ்ட் பண்ண முடியுமா துருவு பண்ண முடியுமான்னு பண்ணியிருக்கிறார்கள் செய்திருக்கிறார்கள் இதை இளைஞர்கள் சிறு பிள்ளைகள் கொண்டு போகலாம் சில ஏத்தனமாக சர்டிஃபிகேட் ஏத்தனம் கொடுத்துருந்தா கூட ஏத்தனமான சில வேலைகள் ஒரு ஆண் வந்து பெண்ணை நோக்கி நேரடியாக விஷயத்துக்கு போ போகிறது அதேபோல் ஒரு பெண்ணே ஆண் மீது விஷயத்துக்கு போகிறது என்ற சில விஷயங்கள் இயற்கையிலே அமைக்கப்பட்டதால் தனித்தனியாக போய் பார்க்கலாம் குடும்பத்தோடையும் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸோடையும் பார்க்கலாம். போங்க